Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருது கிடைச்சதை பயங்கரமாக வந்து ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. அதே சமயத்தில் இந்த மந்த்து நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு ஒரு செமையான மந்த்தாக அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகி தேட்டர்ஸில் சக்க போர்டு போட்டுக்குது, ஒரு பக்காவான பிளாக் பஸ்டர் படமாக வந்திருக்குது. அண்ட் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு பத்மபூஷன் விருதை வந்து நம்ம குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவர்கள் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு செமையான விஷயமா பார்க்கப்படுது. நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் ஃபுல்லாகவே ஒரு பயங்கரமான ட்ரீட்டாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு ஃபேன்ஸு செலிப்ரிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று நம்ம ஏகே கூட டெல்லிக்கு போய் அங்கே வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட நம்ம ஷாலினி மேம் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண் கலங்கி ஏகே பார்த்தீங்கன்னா சேரப் பண்ணாங்க. இது வந்து எந்த ஒரு குடிமகனாக இருந்தாலும் சாதிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா ஏகே நிறைய விஷயங்களை வந்து சாதிப்பார் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கணவர் வந்து இப்படி ஒரு சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்றது ஷாலினிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா ஏகே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு டேலண்ட் பர்சன், பேஷனட்டான பர்சன், எல்லா விஷயத்துலையும் அவர் சாதனை பண்ணுவார் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் ஹாப்பியாக இருந்தாங்க அந்த ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில். திரௌபதி முர்மு அவர்கள் கையால் வாங்கும் போது அந்தளவுக்கு ஒரு இன்ஸ்பயராக இருந்துச்சு, மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஏகே ஃபேன்ஸ்க்கு பயங்கரமான ஒரு ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ் எல்லாமே நம்ம ஏகே இந்த அவார்டை வாங்கினதுக்காக விஷ் பண்ணிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இந்த ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.